வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். நாம போன வீடியோல நம்மில் உருவாகி நம்மை கொல்லும் யமன் அப்படிங்கிற தலைப்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நாம் உண்ணும் உணவானது ரத்தத்தின் வழியாக நம் உடம்பில் உள்ள கோடிக்கணக்கான செல்களுக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மைட்டோகாண்ட்ரியா என்று சொல்லக்கூடிய அந்த பவர் ஹவுஸ்ல இந்த உணவுகள் எரித்து நமக்கு சக்தியாக மாற்றப்படும் பொழுது ஒரு பயோ வேஸ்ட், அதாவது மெட்டபாலிக் வேஸ்ட், வளர்சிதை மாற்றத்தினால் உண்டாகக்கூடிய வேஸ்ட் பொருட்கள் வந்து அந்த இடத்துல வந்து கழிவு பொருட்கள் உண்டாகுது. அந்த கழிவு பொருட்கள்ல ஒன்றுதான் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று கொண்டு சொல்லக்கூடிய ROS அப்படின்னு சொல்லுவாங்க, ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ன பண்ணுது, இது ரொம்ப ஒரு ரவுடி எலிமெண்ட் மாதிரி இருக்கிறதுனால இது வந்து நம்முடைய இதய தசைகளை பாதிக்கிறது. நம்ம உடம்புல உருவாகக்கூடிய பலவிதமான ஹார்மோன்கள், உதாரணமா வந்து ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய இன்சுலின், அப்புறம் ஜீரணங்களை இது பண்ணக்கூடிய பைல் ஜூஸ், இன்னும் பலவிதமான ஹார்மோன்கள், மூளையினுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய பலவிதமான செரோட்டின், அந்த மாதிரி சுரப்புகள், இந்த மாதிரி எல்லா ஹார்மோனையும் என்ன பண்ணுதுன்னா இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் போய் அது கூட அட்டாச் ஆகி அதனுடைய தன்மைகளை மாற்றி அதை வந்து அது தன்னுடைய வேலையை செய்ய விடாமல் தடுப்பதின் காரணமாகவும், அப்புறம் ரத்த குழாய்க்குள்ள வந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய எபிதீலியம் லைனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வளவளப்பான அந்த ரத்தம் எளிதாக பாயக்கூடிய அந்த தன்மையை கெடுத்து அங்க வந்து ரத்தத்தில் வந்து அத்ரோஸ்கெலரோசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிளேக் என்று சொல்லக்கூடிய அந்த பசைமாரி பொருட்கள் உருவாக்கி அது வந்து அந்த ரத்த குழாய்களுக்கு உள்ள போய் ஒட்டிக்கிறதுக்கும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் காரணமாக இருக்குது. அதே மாதிரி மூளையில் இருக்கக்கூடிய செல்களை எல்லாம் இது போய் டேமேஜ் பண்ணி அல்சைமர் அந்த மாதிரி நோய்கள் வருவதற்கும் பலவிதமான மூளை அழற்சி நோய்களுக்கும் இது காரணமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ இக்காலங்காலமா நம்ம இந்த மனித குலம் உருவான நாள்ல இருந்து இந்த டைஜஷன் சிஸ்டம், இந்த ஜீரண மண்டலம் இப்படிதானே வேலை செஞ்சுட்டு இருக்குது. அப்போ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாக்கம் இருந்ததா அப்படின்னா அன்னைக்கும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாயிட்டு தான் இருந்தது. ஆனா இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சில நன்மையான சில பொருள்களும் நம்ம உடம்புலயே உற்பத்தி ஆகி அது ஒன்னை ஒன்று பேலன்ஸ் பண்ணி அதனால ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகள் எதுவுமே நம்மை பாதிக்காமல் தவிர்க்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த லைஃப் ஸ்டைலுக்கும் இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கும், அன்னைக்கு இருந்த உணவு பழக்கம் இன்னைக்கு இருந்த உணவு பழக்கம், அன்னைக்கு இருந்த காற்றின் தன்மை இன்னைக்கு இருக்கக்கூடிய காற்றின் தன்மை, அன்னைக்கு இருக்கக்கூடிய நீரின் தன்மை இன்றைக்கு இருக்கக்கூடிய நீரின் தன்மை, இப்படி எல்லாமே பல விதத்துல என்ன ஆயிருக்கு, கண்டாமினேட் ஆயிருக்கு. குறிப்பாக காற்றுல வந்து இன்றைக்கு வந்து தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு புகைகள் மற்றும் வாகனங்களிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த கழிவு புகைகள், அதுக்கப்புறம் பலவிதமான வாயுக்கள், நம்ம சமைக்கிறதுல இருந்து எரிக்கிறதுல இருந்து பலவிதமான வாயு பொருட்களும் பலவிதமான நச்சு பொருட்களும் உருவாகி காற்றில் கலந்து நம்ம எரியாமல் நம்ம என்ன பண்றோம்னா அதை சுவாசிச்சு அதை நம்ம நுரையீரல் வழியாக ரத்தத்தில் கலந்து அதன் மூலமாக அது ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அதிகப்படுத்துது. அதே மாதிரி உணவுப் பொருட்களில் கலக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ் என்று சொல்லக்கூடிய அதை பாதுகாக்க கெட்டு போகாமல் பாதுகாக்கக்கூடிய சில கெமிக்கல்ஸு, அப்புறம் நிறமிகள், கலரிங் ஏஜென்ட்ஸு, அதுக்கப்புறம் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்றதுக்காக அதுல கலக்கக்கூடிய சில சுவையூட்டிகள், அது போக இன்னும் பலவிதமான செயற்கையான ரசாயன பொருட்கள் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல கலக்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் முதற்கொண்டு எல்லா விதமான தானிய வகைகள், ஏறக்குறைய எல்லா விதமான தானிய வகைகளுமே விளைவிப்பதற்காக அதுல பூச்சி கொல்லிகள் வந்து பூச்சிகள் தாக்குதலிருந்து தவிர்ப்பதற்காக பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கப்படுது. அந்த பாய்சன் என்ன ஆகுது, அந்த தானியத்திலேயோ அந்த வெஜிடபிளையோ ஊடுருவி அதுவும் நம்முடைய உணவின் வழியாக ரத்தத்தில் கலந்து ஃப்ரீ ரேடிகல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுது. அதே மாதிரி காற்று மாசு அதுவும் இன்க்ரீஸ் பண்ணுது. அதற்கு அடுத்தபடியா நம்ம வந்து எல்லா நோய்களுக்கும் நம்ம என்ன பண்றோம், உடனடியாக டாக்டர்கிட்ட போனோம்னா ஒரு இன்ஜெக்ஷனை போடுறாரு, ஒரு மெடிசன் எழுதி கொடுக்குறாரு. இந்த மருந்துகள் எல்லாமே அந்த நேரத்தில் நம்முடைய நோய்களை தீர்த்தாலும் கூட அது வந்து திரும்ப வந்து லிவர் வழியா அது டீடாக்சிபிகேஷன் என்று சொல்லக்கூடிய அது வந்து பகுதி பொருள்களாக உடைக்கப்பட்டு அது வந்து ரத்தத்திலிருந்து யூரின் வழியா வெளியேற்றப்படணும். அப்படி உருவாகிற நேரத்திலையும் பல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகுது. அப்போ இதுல இருந்து எப்படி நம்மை தற்காத்துக் கொள்வது? அப்ப அன்னைக்கு இருந்த சூழ்நிலை தான், அன்னைக்கு இருந்த உணவுகள் தான் இன்னைக்கு இருக்கா, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே நாம வந்து எப்படி தற்காத்துக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஈஸியா வந்து நமக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து நம்ம காலங்காலமா எப்படி இது வந்து நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, நாம வந்து நேச்சுரலா நம்ம உணவு வகைகள்ல நாம சாப்பிடக்கூடிய உணவு வகைகள்ல இப்ப உதாரணமா ஒரு காலையில இருந்து சாயந்தரம் மாலைக்குள்ள நம்ம சாப்பிடுற உணவு வகைகளை இன் ஜெனரல் இருக்கக்கூடிய பொருட்கள் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, காய்கறி வகைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப நம்ம கீரைகள் சாப்பிட்றோம், அதுக்கடுத்தது வந்து பலவிதமான நாட்டு காய்கறிகளை சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் பழங்களை சாப்பிட்றோம், அதற்கு அடுத்தபடியா தானிய வகைகளை சாப்பிடுகிறோம். இது கூட எல்லாத்துக்கூடயுமே நம்ம என்ன சேர்த்திக்கிறோம், மஞ்சள் சேர்த்திக்கிறோம், அதுக்கடுத்தது பூண்டு சேர்த்திக்கிறோம், அப்புறம் இஞ்சி சேர்த்திக்கிறோம், அதுக்கப்புறம் பெப்பர் மிளகு சேர்த்திக்கிறோம். இந்த மாதிரி ஒரு காமனா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த நாலு பொருட்களுமே இந்த நம்மளுடைய உணவு வகைகள் கூடவே தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால், அதுக்கப்புறம் பெப்பர் இருக்கக்கூடிய பைப்ரின், அதுக்கப்புறம் மஞ்சள் இருக்கக்கூடிய கர்க்குமின், அதுக்கப்புறம் பூண்டில் இருக்கக்கூடிய அலிசின், இது எல்லாமே வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி அதை நியூட்ரலைஸ் பண்ணி அதை வந்து சமன்படுத்தி, அதாவது விழுங்கி ஏப்பம் வருதுன்னு வச்சுக்கல, அந்த மாதிரி இது வந்து பொருட்கள் தான். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணி விழுங்கி ஏப்பம் விடக்கூடிய இந்த பொருட்களை நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து வழக்கமா நம்ம உடம்புல உருவாகிறது தான். ஆனால் நம்ம வாழ்க்கை முறை மாறினால, நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் மாறினால, காற்றினுடைய பொல்யூஷன், அதாவது காற்றினுடைய மாசு அதிகமான காரணத்தினாலும், நீர் மாசு அதிகமான காரணத்தினாலும், நம்ம லைஃப் ஸ்டைல்ல உடல் உழைப்பு இல்லாமல் தொடர்ந்து நம்ம ஒரு பதட்டமான சூழ்நிலையில ஓடிட்டு இருக்கிற காரணத்தினாலும் உடம்புல நேச்சுரலா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஃப்ரீ ரேடிக்கல்ஸை விட இன்றைக்கு உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் பல மடங்கு அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் நம்ம உடம்புனால அதை நியூட்ரலைஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ண முடியல. அதனால என்ன ஆகுது, இந்த எக்ஸஸ் ஆன ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாமே நம்மளுடைய கம்ப்ளீட் சிஸ்டத்தை பாதிச்சு கொலாப்ஸ் பண்ணி பலவிதமான இதய நோய்களும் மூளை நோய்களும் ரத்த சம்பந்தப்பட்ட புற்றுநோய்கள், கேன்சர், ஸ்ட்ரோக்கு, பிபி, சுகரு, இந்த மாதிரி பல விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ நாம இன்னைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய உணவு பழக்கங்களில் மாற்றம் செய்வதன் மூலமாகத்தான் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அப்போ அதுக்கு என்ன அப்படின்னா, மெயினா வந்து நாம வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய உணவின் தேவைக்காக நம்ம மெயினா வந்து கார்போஹைட்ரேட் என்ற அந்த அந்த நம்ம உடம்புடைய எரியும் சக்திக்கு தேவையான அந்த எரிபொருளுக்கு நம்ம எதை நம்பி இருக்கிறோம்னா அரிசியை தான் நம்ம நம்பி இருக்கிறோம். இப்போ ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னால நாங்கெல்லாம் வந்து அந்த டைம்ல எங்களுக்கு அரிசி உணவுங்கிறது வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கிடைக்கும். அப்போ மற்ற நாட்களில் எல்லாம் வந்து பெரும்பான்மையாக ஒரு 35 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 90லிருந்து 95% மக்கள் சாப்பிட்டு கொண்டிருந்த உணவு என்ன அப்படின்னா சிறுதானிய உணவுகள். இன்றைக்கும் வந்து பெரிய அளவுல ஜெனட்டிக்கல் மாடிஃபிகேஷன், அதாவது மரபணு மாற்றம் செய்யப்படாத, அல்லது பெரிய அளவுல ஹைபிரிட் வராத, அல்லது பெரிய அளவுல வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்க தேவையில்லாத, எளிதில் ஒரு ஒரு வறட்சியான சூழல்லையும் வளர்ந்து தன்னை வந்து அந்த வறட்சிக்கு எதிராக தன்னை தற்காத்து கொண்டு வளரக்கூடிய பயிர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுதானியங்கள் தான். அப்ப இந்த சிறுதானியங்களிலிருந்து நமக்கு கிடைத்து கொண்டிருந்த ஏராளமான விட்டமின்ஸ், மினரல்ஸ், அதுல பாத்தீங்கன்னா நார்மலா எந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ், எந்த ஒரு இந்த உணவு வகைகள், இந்த தானிய வகைகளை, சிறுதானியங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா சிறுதானியங்களிலுமே அயன் கண்டென்ட் வந்து அபரிதமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தது ஜிங்க், அதுக்கு அடுத்தது காப்பர், அதுக்கு அடுத்தது மேங்கனீஸ், அப்புறம் செலீனியம். இந்த மாதிரி ரேர், அதாவது செலீனியம் எல்லாம் ரொம்ப ரேர் எலிமெண்ட்ஸ், இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப தேவையானது. ஜிங்க் எல்லாம் உடம்பு நம்முடைய வர நரம்புகளுக்கு அவ்வளவு வலுவூட்டக்கூடியது. இது எல்லாமே இந்த சிறுதானியங்களில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. இதுல கார்போஹைட்ரேட் இருக்கு, ஆனா கார்போஹைட்ரேட்டை விட புரோட்டீன் வந்து ஜாஸ்தியா இருக்கு, புரதச்சத்து ஜாஸ்தியா இருக்கு. அப்போ நம்ம காலை உணவுல அரிசியினால் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளை ஒரு பாதியா கட் பண்ணிட்டு அது கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா சிறுதானிய வகை உணவு வகைகளை நம்ம சேர்த்திக்கிட்டு, அல்லது சிறுதானிய உணவு வகைகளையும் மாவையும் அரிசி மாவையும் கலந்த மாதிரி உணவுப் பொருட்களை, இப்போ தோசை, அந்த தோசை மாவுல என்ன பண்ணலாம் அப்படின்னா சிறுதானிய மாவை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை ஊத்தி ஓரளவு நம்ம அந்த வயிற்றுக்கு ஒரு இதமான ஒரு சூழலை கொடுத்து இந்த ஃப்ரீ ரேடிகல்ஸை எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம ரத்தத்தில் நம்ம உடம்புல அதிகமாக கலக்கக்கூடிய வாய்ப்பை இந்த சிறுதானியங்களில் தயாரிக்க.
வைக்கப்பட்ட உணவுகளை பயன்படுத்துவதன் மூலமாக ஓரளவு தவிர்க்கலாம். அதே மாதிரி காலையில வந்து முதல் உணவாக ஏதாவது ஒரு பழத்தை நம்ம சாப்பிடும் பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா, உதாரணமா பப்பையா, பப்பாளி, அதுல இருக்கிற பாப்சின், கொய்யா, அதற்கப்புறம் வந்து செவ்வாழை, நேந்திரம் பழம், இந்த மாதிரி ஏதோ ஒரு பழத்தை முதல் உணவாக நம்ம எடுத்துக்கிட்டோம். அதாவது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பழம், ஒரு கொய்யா, அல்லது ஒரு ஆப்பிள், அல்லது ஒரு எலுமிச்சை ஜூஸ் குடிக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை ஜூஸ் குடிக்கலாம். இது எல்லாமே இதில் இருக்கக்கூடிய C vitamin, A vitamin, vitamin E, vitamin D, இது எல்லாமே ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடக்கூடிய அற்புதமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அப்போ ஏன் இதை முதல் உணவா எடுத்து சொல்றோம் அப்படின்னா, இது வந்து குடலுக்குள்ள போனோம்னா நம்ம இரவு உணவு ஒரு 10 மணிக்கு முன்னாடி சாப்பிட்றோம்னா காலையில ஒரு 8 மணி அப்படின்னா அப்ராக்சிமேட்டா ஒரு 10 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரத்தை இடைவெளியில நம்ம வந்து நம்மளுடைய வயிற்று பகுதியும் குடலும் காலியா இருக்கும். அப்ப அந்த காலியாக இருக்கக்கூடிய வயிற்றுல முதல் உணவாக என்ன போகணும் அப்படின்னா, எந்திரிச்ச உடனே பாத்ரூம் போயிட்டு டாய்லெட் வேலை முடிச்சிட்டு வந்தோடனே முதல் வேலையாக நம்ம செய்யக்கூடியது என்னவாக இருக்க வேண்டும் என்றால் நிறைய தண்ணீர் அருந்த வேண்டும். அதை வந்து வள்ளலார் சொன்னபடி நீரை பெருக்கி உண்ணு அப்படின்னு சொல்லுவார் அவரு. அதாவது லேசா சூடு பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு வள்ளலார் அவர்கள் வந்து அவருடைய இதுல சொல்லுவார். அப்போ லேசா சூடு பண்ண அந்த சின்ன அந்த தண்ணீரை ஒரு குறைந்தது ஒரு கிளாஸ்ல இருந்து 1 லிட்டர் வரைக்கும் உங்களோட வயிற்றுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து அதை முதல் உணவாக எடுத்துக்கலாம். அப்ப என்ன ஆகும், அது உள்ள போய் 8 மணி நேரம் வந்து அந்த காஞ்சு கிடந்த அந்த செல்களுக்கெல்லாம் இந்த தண்ணீர் போய் எல்லா பக்கமும் ஃபர்ஸ்ட் நிறைச்சு அந்த செல்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியா நீங்க வந்து சிட்ரஸ் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய சி வைட்டமின் அதிகமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பழங்களை வந்து என்ன பண்ணலாம், முதல் உணவாக எடுத்துக்கிட்டோம்னா அது உள்ளுக்குள்ள போனோம்னா அந்த குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா, கட் பாக்டீரியான்னு சொல்லுவோம், அந்த பாக்டீரியாவெல்லாம் இந்த பழங்களை பார்த்தோம்னா அது ஒரு குதூகலத்தோட வாடா நண்பா அப்படிங்கிற மாதிரி அதை என்ன பண்ணும், அந்த ப்ரோபயாட்டிக் அந்த இது வந்து அந்த அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அந்த கட் பாக்டீரியாவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு அரவணைப்பாக இருக்கும். அப்ப அந்த கட் பாக்டீரியா எல்லாம் அன்னைக்கு நாள் பூரா நல்லபடியா உணவை வந்து ஜீரணம் பண்றதுக்கு தயார் ஆயிரும். அதற்கு அடுத்தபடியா நம்ம சாப்பிட்ற அந்த பிரேக்ஃபாஸ்ட் சொல்லக்கூடிய அந்த காலை சிற்றுண்டியில முடிந்த அளவு சிறுதானியங்களையும் சேர்த்து கொண்டு அல்லது வெறும் சிறுதானியங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அந்த வயிற்றுக்கு ஒரு ஆதரவான நிலையை கொடுத்தோம்னா அன்னைக்கு நாள் பூரா நம்ம உடம்புல உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை பூரா நியூட்ரல் பண்ணக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோட குவான்டிட்டி வந்து அளவு வந்து மிக அதிகமாக நம்ம உடம்புக்கு கிடைச்சிடும். அதற்கப்புறம் மதியமும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கார்போஹைட்ரேட்டை அதிகமாக தரக்கூடிய அரிசி உணவு வகைகளை என்ன பாதியா கட் பண்ணிட்டு பயறு வகைகளை அதுல அதிகமாக சேர்த்தலாம். ஒரு நாள் வந்து பாசிப்பயிறு சுண்டல், ஒரு நாள் கொண்டக்கடலை சுண்டல், ஒரு நாள் வந்து அவரை சுண்டல், ஒரு நாள் வந்து வேற ஏதாவது ஒரு சுண்டல், இப்படி ஒவ்வொரு மாற்றி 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 மொச்சை, இந்த மாதிரி எல்லாம் ஏதோ ஒரு சுண்டல் வகைகளை டெய்லி மத்தியானம் சேர்த்துக்கிட்டோம்னா என்ன ஆகும்? கார்போஹைட்ரேட்டோட பயன்பாடு கம்மியாகி புரோட்டீன் வந்து அதிகமாக நம்மளுடைய உடம்புல இது பண்ணும்போது இந்த கார்போஹைட்ரேட்டிலிருந்து மெட்டபாலிசத்துல உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தான் அதிகம். அதனால கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகள், அதாவது மாவுச்சத்துக்களை கம்மி பண்ணிட்டு புரதச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவு வகைகளை மதிய உணவுல அதிகமாக சேர்த்து கொண்டோம் என்றாலும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸிலிருந்து எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி இரவு நேரத்தில் அளவான மிதமான உணவை மட்டுமே நம்ம உட்கொண்டோம் என்றாலும் அந்த குடலுக்கு வந்து அதிகமான ஒரு லோடு இல்லாம ஒரு ஃப்ரீயா இருந்ததுன்னா நல்ல ஒரு தூக்கம், அருமையான ஒரு தூக்கம், ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நல்ல ஒரு தூக்கம் கிடைத்தாலுமே ஆட்டோமேட்டிக்கா கார்டிசால் என்று சொல்லக்கூடிய நாள் பூரா நம்மளை இயக்கிட்டு இருந்த அந்த இயக்கக்கூடிய ஒரு ஹார்மோன், அந்த கார்டிசால் வந்து ஒரு ஸ்டீராய்டு, அது வந்து இயல்பா நம்ம உடம்புல உற்பத்தி ஆகுது. அது அதிகமா உற்பத்தி ஆகும் போது அது பல டேமேஜஸை வந்து நம்ம உடம்புக்கு உண்டு பண்ணுது. அந்த கார்டிசாலோட அளவும் வந்து என்ன ஆகும்னா மட்டுப்படுத்தப்பட்டு இரவு தூக்கம் நல்ல ஒரு சிறப்பா இருந்ததுன்னா நம்ம கம்ப்ளீட் சிஸ்டம் வந்து நல்லா ரெஜுவினேட் ஆகும்போது இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட தாக்கம் குறைந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நல்லபடியாக வேலை செய்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை பூரா கம்ப்ளீட்டா நியூட்ரல் பண்ணி அதை டீடாக்சிஃபை பண்ணி யூரின் வழியா அதை வெளியேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். எனவே இந்த வீடியோவை பார்க்குற அனைவரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த மேலே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு. ஒரே ஒரு உங்களுடைய இந்த ஆள்காட்டி விரலால் ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா அந்த சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம சேனலுக்கு கூடுச்சுன்னா நம்ம சேனல் யூடியூப்ல முன்பக்கத்துல வரும். அப்ப நிறைய பேர்த்துக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். அந்த ஒரு சமூக பணியை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்காக நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். அனைவரும் இன்புற்று வளமுடனும் நலமுடனும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.